ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்லீவ் டிசைன் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் தம்ப்லைனில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு sky blue with magenta pink colour border இருக்கிற ஒரு சாரீக்கு தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் ஸ்லீவு கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். டோட்டல் ஹைட் வந்து 9.5 இன்ச்சு. அதில் வந்து நான் ஸ்லீவ் இந்த ஓப்பனுக்காக மேலே 3 இன்ச்சு, ஹைட்டு வந்து 4 இன்ச்சு எடுத்து வச்சுருக்கேன். எடுத்துட்டு லெஃப்ட் ரைட் பிரித்து எடுத்து வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதில் கைக்குழி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கறனால லெஃப்ட் ரைட் பிரித்து எடுத்து வச்சுக்கிறேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஸ்லீவ் பார்ட் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நான் கீழே வந்து 1/2 இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கிறேன், அதான் மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஓப்பன் வந்து நான் 2.5 இன்ச்சு விட்டுருக்கேன். உங்களுக்கு வந்து பஃப் வந்து கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நீங்கள் 3 இன்ச்சு விட்டுக்கோங்க. இல்லை ஒரு அளவாக நம்ம கைக்கு அளவாக இருந்தால் போதுன்னா 2.5 இன்ச்சு விட்டுக்கோங்க. இதில் வந்து நான் 2.5 இன்ச்சு விட்டுருக்கேன். அதை வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு கீழே ஒரு ஸ்டிச் போட்டுட்டு மேலேயும் ஒரு ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கிறேன் அந்த வி ஷேப்புக்கு. எடுத்துகிட்டு இந்த மாதிரி திருப்பிக்கோங்க. இந்த மாதிரி திருப்பிட்டிங்கன்னா நமக்கு மேலேயும் வந்து பிசுறு வந்து உள்ளே கவர் ஆயிரும், கீழேயும் பிசுறு வந்து உள்ளே கவர் ஆயிரும். ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு ஸ்டிச்சு கீழே வந்து ஒரு அமுக்கு தையல் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். போட்டுட்டு சுற்றி வரமே ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அழகாக நீட்டாக அந்த ஷேப் வர்ற மாதிரி ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் ஸ்டிச் போடுறதா வந்து அந்த ஷேப்பை வந்து எடுத்து கொடுக்கும். நீங்கள் கொஞ்சம் உள்ள வெளியெல்லாம் இருந்ததுன்னா அது கரெக்டாக கை விட்டு எடுத்து விட்டு அழகாக போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கு அடுத்தது என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா சுற்றி வர எக்ஸ்ட்ரா இருக்கிற பீசஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ வந்து நமக்கு ஒரு ஸ்லீவ் வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி ஸ்லீவ் ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம அடுத்த ஸ்லீவையும் எடுத்துக்கலாம். இதில் பார்க்கும்போது நம்ம எப்போவுமே ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் ஸ்லீவ் வந்து எந்த பக்கம் வச்சோம் கைக்குழி, ரெண்டாவது ஸ்லீவ் எந்த பக்கம் வைக்கிறோம் அப்படிங்கிறத கரெக்டாக மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு செகண்டு வந்து நீங்கள் பார்க்க தவறிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு சப்போஸ் ரெண்டு வந்து ஒரே சைடாக போயிடுச்சுன்னா ஒரு 2-3 மணி நேரம் வேலை உங்களுக்கு இழுத்துரும். அதுக்கப்புறம் அது நிறைய ப்ராப்ளம்ஸ் கொண்டு வரும் நமக்கு. நம்ம எக்ஸ்ட்ரா கட் பண்ணி எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் அதே அளவுக்கு வச்சு ஸ்டிச் பண்ண முடியாது. அது மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்கும். அதனால நீங்கள் ஸ்லீவ் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு தடவை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, மைண்டில் வச்சுக்கோங்க நம்ம வந்து எந்த சைடு ஸ்லீவ் வந்து இப்போ ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இப்போ இதுவும் அதே மாதிரி தான் நான் we shape cut பண்ணி எடுத்துட்டேன். 2.5 இன்ச்சு ஓப்பனில் கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி நான் எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டிச்சு போட்டு எடுத்துட்டு சுற்றி வரமும் ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கிறேன். எக்ஸ்ட்ரா இருக்கிற பீசஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு ஸ்லீவை வந்து ரெடி பண்ணிக்க போகிறேன். ரெடி பண்ணி எடுத்துட்டு அதுக்கு அடுத்து தான் நம்ம பஃபுக்கு வந்து ரெடி பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்போவாவது யாராவது நம்மளை பற்றி பேசுகிறத நினச்சி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
அது அப்படி ஃபீல் பண்ணுன்னா உங்களை விட முட்டாள் இந்த உலகத்தில் யாரும். என்னடா இப்படி சொல்கிற அப்படின்னு நினைக்காதீங்க. அவங்க வந்து பேசுகிறவங்க பேசிகிட்டே தான் இருப்பாங்க. நம்ம அதையெல்லாம் வந்து கேர் பண்ணிக்கவே கூடாது. நம்மளோட வேலை அதை நினச்சி ஃபீல் பண்ணுறது கிடையாது. நமக்கு 1008 வேலை இருக்குது, நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. அதை தான் நம்ம பார்க்கணுமே தவிர இதெல்லாம் நினச்சி நம்ம எப்போவுமே வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்கக்கூடாது. நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம போயிட்டே இருக்கணும். ஓகேங்களா? இந்த செடியில் இருக்கிற பனித்தண்ணி மாதிரி தான் அது வெயில் வந்தால் எப்படி காணாமல் போகுதோ அது மாதிரி இன்னொரு பிரச்சனை வந்ததுன்னா அவங்க அதை பார்த்துட்டு போய் பேசிட்டு போயிடுவாங்க. நம்ம அதை நினச்சி நம்ம ஃபீல் பண்ணி நம்ம வேலையை கெடுத்துட்டு நம்ம உடம்ப கெடுத்துட்டு நம்ம எப்போவுமே இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அதுக்காக தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து உங்களோட வேலையை வந்து நீங்கள் கரெக்டாக இருங்க. நமக்கு வந்து எப்போவுமே வேலை தான், அதாவது செய்யும் தொழிலே தெய்வம் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட வேலை நமக்கு தெய்வம் தான் எப்போவுமே. அதை எப்படி டெவலப் பண்ணுறது, அதில் எப்படி நம்ம ஏர்ன் பண்ணுறது, அந்த ஏர்ன் பண்ண பணத்தை நம்ம எதில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறதுல வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபோக்கஸ்டாக இருங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் வந்து இதுக்கு வந்து பஃப் ஸ்லீவ் எடுத்துட்டேன். பஃப் ஸ்லீவுக்கு வந்து நான் சில்க் காட்டன் தான் தனியாக எடுத்துருக்கிறேன். சேரீலேருந்து வந்து நான் கிளாத் கட் பண்ணல. பஃபுக்குன்னு தனியாக சில்க் காட்டன் எடுத்து ஸ்டிச் பண்ணுறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன ஃப்ளீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். ரெண்டு சைடுமே ஒரே மாதிரி சின்ன சின்ன ஃப்ளீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அந்த ஹைட்டு வந்து இப்போ நம்ம 2.5 இன்ச்சு வச்ச 2.5 2.5 5, கால் கால் இன்ச்சு மடிச்சடிச்சிருப்போம் இல்லைங்களா? அப்போ 5.5 இன்ச்சு ஓப்பன் வரும். அந்த 5.5 இன்ச்சு ஓப்பனாக கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி வந்து ஒன் சைடு இழுத்துட்டு போயிடுச்சுன்னா ஸ்லீவ் வந்து நல்லா இருக்காது. இது வந்து நான் சில்க் காட்டன் வச்சுக்கிறனால இப்போ வந்து நம்ம அதை கட் பண்ணி எடுத்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து எடுத்து வச்சுருக்க சொல்லியிருப்பேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கரெக்டான ஹைட்டு வந்து நீங்கள் கரெக்டாக மெஷர் பண்ணிக்கோங்க. அது போக அந்த ஷேப் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக தான் அதை எடுத்து அது மேலே வச்சு அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், நமக்கு ஸ்லீவ் ரெடி ஆயிடுச்சு. நான் பின்னாடி வந்து ஸ்லீவுக்கு வந்து லைனிங் கொடுக்கல. ஏன்னா சில்க் காட்டன் வந்து இதுவே கெட்டியாக இருந்ததுனால நான் வந்து லைனிங் கொடுக்கல. சப்போஸ் உங்களுக்கு நீங்கள் சில்க் காட்டனை தவிர வேறு ஏதாவது கிளாத்து வச்சு ரொம்ப வளவளன்னு இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அதுக்கு லைனிங் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து கீழே வந்து நான் ஒரு லேஸ் வச்சுக்கிறேன். சாரீக்கும் காப்பர் பேஸ் லேஸ் ரெண்டும் கம்பைன் ஆகிற மாதிரி லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். எனக்கு இப்போ வந்து நான் ரெண்டு ஸ்லீவுமே ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். ரெண்டுக்குமே லேஸும் வச்சு நான் ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டேன். ஓகேங்களா? இப்போ ஒரு சின்ன பட்டன்ஸ் வச்சு அங்கே வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பாருங்கள் ஸ்லீவ் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ஸ்லீவ் டிசைன் வந்து ரொம்ப ட்ரெண்டாக இப்போ வந்து ஒரு இதுதான் வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிறது. இதுதான் வந்து ப்ளவுஸு. இது வந்து நான் ப்ளவுஸுக்கு வந்து பேக்குக்கு இந்த மாதிரி நெக் டிசைன் வச்சுருக்கேன். ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி டிசைன் வச்சுருக்கேன். இந்த சாரீக்கு இந்த டிசைன் வந்து சூட்டபுளாக இருக்கா அப்படின்னு நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து வந்து நான் நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோ சூப்பரான டிசைன் கொண்டு வரேன் உங்களுக்காக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.